Hello friends, welcome to Brainy Director. So இந்த வீடியோவில் நம்ம நளவெண்பால இருக்கிற அடுத்த 10 பாடல்களுடைய விளக்கத்தை பற்றி பார்க்கலாம். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். இருதுபன்னன் தமயந்தி கையில் வச்சிருக்கிற சுயம்வர மாலையை தனக்கே கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுறாரு. பாடல்: என்மேல் எரிகின்ற மாலை எழில் நலன்றன் முன்னே விழுந்தது காண முன்னணியால் அன்னதற்கு காரணத்தான் ஈதன்றோ என்றான் காடஞ்சொரியும் வாரணத்தான் அன்னாள் மதித்து. விளக்கத்தை பார்க்கலாம். மதம் கொண்ட யானையுடைய பலத்தை உடையவனான இருதுபன்னன் முதல், அதாவது தமயந்தியோட முதல் சுயம்வரத்துக்கும் வந்திருந்தான். அப்போ தமயந்தி தூக்கி வீசி எறியப்பட்ட அந்த சுயம்வர மாலை என் மேலே விழறதுக்கு பதிலாக நளன் மேலே விழுந்துட்டுதா சொல்கிறான். இப்போ என் மேலே வீசத்துக்காக தான் தமயந்தி அந்த மாலையை வச்சுட்டு தவன் இருக்கிறதா இருதுபன்னன் நினச்சிக்கிட்டு வாகுகன் கிட்ட, அதாவது நலன் கிட்டக்கே சொல்கிறான். ஆனால் அந்த வாகுகன் வந்து நலன்னு இருது பன்னனுக்கு தெரியாது. சரி, அடுத்த பாடல். வாகுகன் தமயந்தியோடைய இரண்டாம் சுயம்வரத்தை பற்றி பல வகையாக நினைக்கிறாரு. என்னன்னு பார்க்கலாம். பாடல்: முன்னை வினைஞான் முடிந்ததோ மொய்க்குழலால் என்னைத்தான் காண இசைந்ததோ தன் மரபு கொள்வாத வார்த்தை உலகத்துறைப்பட்ட தெவ்வாறு கொள்ளோ இது. பாடலோட விளக்கம்: தமயந்தியோடைய குலத்துக்கு ஏற்றுக்கவே முடியாத இந்த சுயம்வர அவ்வார்த்தையில வந்த அந்த சுயம்வர சொல்லு எப்படி இந்த வார்த்தை வந்தது? நான் முன்னாடி பண்ண பாவத்துடைய பயனா, இல்லைனா தமயந்தி என்னை காண்றதுக்காக செஞ்ச சூழ்ச்சியா, இல்லைனா வந்து உண்மையிலேயே அவ திருமணத்துக்கு சம்மதிச்சிட்டாளா என்னன்னு தெரியலையே அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகி இருக்காரு நலன். அடுத்த பாடல் பார்க்கலாம். வாகுகன் இறுதி மன்னனுக்கு தேரோட்டி செல்லலே தன்னுடைய கடமை அப்படின்னு நினைக்கிறான். காவலனுக்கு கேவ கடன் பூண்டேன் மற்றவரன் ஏவல் முடிப்பேன் இனி என்று மாவை குலத்தேரில் பூட்டினான் கோதையர்தம் கொங்கை மலர்த்தேன் துளிக்குத்தார்மன். இனிய தேன்கள் ஒழுகுகின்ற அழகான மலர் மாலைய உடைய நல மன்னன், அதாவது வாகுகனை சொல்றாங்க. ஆனால் நல மன்னன் தான் முக்கியமான பொருள். நல மன்னன் இந்த தேரை இருது மன்னனுக்கு ஓட்டுறதை நான் கடமையாக நினைக்கிறேன், நான் செஞ்ச பாவத்துக்கு இருது மன்னனுக்கு தேர் ஓட்டுறதை நான் புண்ணியமாக நினைக்கிறேன் அப்படின்னு வேகமாக தன்னுடைய குதிரை, அதாவது இருது மன்னனுடைய குதிரைகளை ஓட்டிக்கிட்டு வர்றாரு.
அடுத்த பாடல். வாகுகன் ஓட்டுகின்ற தேர் விரைந்து செல்லும் சிறப்புரைத்தல். அவர் ஓட்டுறதுடைய வேகத்தை இந்த பாடல் சொல்லுது. பாடலை பார்க்கலாம். முந்தை வினை குறுக மூவா மயல் கொண்டான் சிந்தையொழுங்கற்ற சென்றெடுத்தே சந்தவிரை தார் குன்றோ மெல்லோதி தன் செயலை தன் மனதை தேர்க்கின்றான் ஊர்க்கின்ற தேர். அழகும் மனமும் பொருந்திய மாலையை மாற்றவே மாட்ட, அதாவது மாலையை மாற்றவே முடியாத, அதே சமயத்தில் எப்போவே வாசனை அடங்காத அந்த அளவு மாலைகளுக்கு ஒப்பான கூந்தலை உடைய தமயந்தி அவ சுயம்பர செய்தியை கேட்ட காம உணர்வு, அதாவது வந்து காதலை, அதாவது நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருதுபன்னன் கொண்ட அந்த எண்ணம், நான் கல்யாணம் பண்ணிக்கணும், தமயந்தி கல்யாணம் பண்ணிக்கணும்னு மனசுல நினைக்கிற அந்த வேகத்துடைய சமமா இல்லை அதை விட அதிகமாகவே நளன் ஓட்டிய தேர் வேகமாக போகுது. இதில் என்ன சொல்றாங்கன்னா, நளன் அவர் செலுத்தின தேர் காத்த அளவு வேகமாக போகுது அப்படின்றதான் இதோடைய கருப்பொருள். அடுத்த பாடல். இருது பன்னனுடைய மேலாடை, அதாவது வந்து அவங்க அவருடைய அங்க வஸ்திரம் மேலாடை விழ அதை எடுக்கிற முன் தேர் 10 காதம் செல்லல். பாடல். மேலாடை வீழ்ந்த தெருவென்றான் அவ்வளவில் நாலாறு காதம் நடந்ததே தோளாமை மேற்கொண்டான் ஏறிவர வெம்மை கலிச்சூதின் மால் கொண்டான் கோல் கொண்டமா. எப்பவுமே வெற்றியை மட்டுமே சந்திச்சு ஜெயிக்கிற இருதுபன்னன் அவருடைய தேர்ப்பாகனா இருக்கிற வாகுகன், அதாவது நலமன்னன், கொடுமை பொருந்திய களி, அதாவது களின்றது தீமையை குறிக்கும், அந்த தளியோடைய மயக்கத்தினால சூதாட்டத்தின் மேலே மயக்கம் கொண்டு கீழ்மையான நிலைமைக்கு வந்துடுறாரு. நிறைய பிரச்சனைகளையும் சந்திச்சிடுறாரு. அப்புறம் அதே சமயத்தில் அதாவது இரண்டாம் சுயம்வர செய்தி தமயந்தி அறிவிச்சிடுறோன்னே அவர் வேகமாக ஓட்டிக்கிட்டு செல்றதாகவும், அவர் ஓட்டுற வேகத்தில் இருதுபன்னனுடைய அங்கவஸ்திரம் கீழே விழுந்துருது. அதை எடு அப்படின்னு சொல்றதுக்குள்ள 4-6 காதம், காதம்னா வந்து கிலோமீட்டர்னு சொல்லுவோம், 4-6 காதம் ரொம்ப காற்று மாதிரி பறந்து போயிட்டே இருக்கு. அதுதான் இந்த பாடலுடைய பொருள். களி அப்படின்ற தீமை வந்து நளனை விட்டு நீங்கிறது. பாடல். வண்டார் வளவயல் சூழ் மல்லுவ நாட்டெங்கோமான் தண்டார் புனை சந்திரன் சுவர்க்கி கொண்டாடும் பாவலன் பார் நின்ற பசிபோல் நீங்கிற்றே காவலன் பால் நின்ற கலி. நல மன்னனிடம் அந்த களி அப்படின்ற துன்பம் வண்டுகள் மொய்க்கின்ற நீர்வளமிக்க வயல்கள் சூழ்ந்த மல்லுவ நாட்டை ஆட்சி பெறுகிற சந்திர சொர்க்கி அப்படின்ற ஒரு மன்னன் இருக்காரு. அந்த சந்திர சொர்க்கி அவர் கொடுத்த அந்த ஆடையை போட்ட உடனே நல மன்னனுடைய தீமையெல்லாம் விட்டு விலகிடுச்சு. இதுதான் இந்த பாடலுடைய பொருள். அடுத்த பாடல், இருதுபன்னன் வீம மன்னனுடைய நாட்டை அடையிறார். பாடல்: ஆமை முதுகில் அளவன் துயில் கொள்ளும் காமர் நெடுநாடு கைவிட்டு வீமன்றன் பொன்னகரிச் சென்றடைந்தான் போர் வெட்டெழு குற்றம் அந்நகரி ஒற்றுடையான் ஆங்கு. பாடலுடைய பொருளை பார்க்கலாம். போரனை மட்டும் விரும்பி மதம் பிடிச்ச யானை போல எதிரிகளெல்லாம் வீழ்த்துற வீம மன்னன் அவர் ஆளுகின்ற கோசல் நாட்டில் ஆமையுடைய முதுகுல நண்டுகள்லாம் உறங்குமா. அந்த அளவு நீர்வளம் மிக்க கோசல நாட்டை விட்டு வந்து வீம மன்னனுடைய விதர்ப்ப நாடு வந்து சேருறாரு. இதுதான் இந்த பாடலுடைய பொருள். இந்த பாடல்ல நாட்டு வளத்தை பற்றியும் வீரத்தை பற்றியும் அழகாகவே சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்த பாடலை பார்க்கலாம். இருதுபன்னன் தேரென்றும் இறங்கி செல்லுதல். வெற்றி தனித்தேரை வீமன் பெருங்கோவில் முற்றத் திருந்தி முறை செய்யும் கொற்றவருக்கு தன் வரவு கூற பணிந்து தனிப்புக்கான் மண் விரவு தாரான் மகிழ்ந்து. ஆட்சி திறமையிலும் படை திறமையிலையும் வேகத்திலையும் விவேகத்திலையும் அறிவிலையும் எல்லாத்துலேயுமே சிறப்பாக இருக்கிற இருதுபன்னன் தன்னுடைய வெற்றி பொருந்திய வெற்றியை மட்டுமே அவருக்கு கொடுத்த தேரை வீம மன்னனுடைய வாசல்ல வீம மன்னனுடைய பெரிய அரண்மனையோட வாசல்ல நிறுத்திட்டு சமமான நீதியை மட்டுமே வழங்குகின்ற வீம மன்னனை அழைச்சிக்கிட்டு வா அப்படின்னு அங்கே வாயில் காவலனுக்கு ஆணையிடுறாரு. அவரும் மகிழ்ச்சியா உள்ள நுழையிறாரு. யாரு? இருதுபன்னன். இருதுபன்னனை வீமன் வினவுதல். கன்னி நறுந்தேரல் மாந்தைக் கமலத்தின் மன்னித் துயின்ற வரிவண்டு பின்னையும் போய் நெய்தற்காவும் நெடுநாட நீயென்பால் எய்தற் கலிவவியா ரென். தாமர மலர் போல அழகான மலர் மாலைகளையும் அதே சமயத்தில் இந்த எங்குமே கொள்ளாத வாசனைகளை உடைய மாலைகளை உடைய வேந்தே, அதாவது இருது பன்னனை கேட்கிறாரு, நீ எதற்காக என்னை தேடி வந்த அப்படின்னு கேட்கிறாரு வீமன். இருதுபன்னன் அதுக்கு அவர் சொன்ன கேள்விக்கு மறுமொழி சொல்றாரு. பாடல்: இன்றுனக் காண்பதோர் ஆதரவால் யான் இங்கன் மன்றல் மலத்தாராய் வந்தடைந்தேன் என்றான் ஒடியார் வெண்கனியால் மேல் உன்னத் துரப்ப தெரியாது முன்போந்த செய். பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். ஒளி பொருந்திய வேல் போன்ற கூர்மையான அழகான கண்களை உடைய தமயந்தியை நினச்சி தன்னுடைய உள்ளம் போனதுனாலையும், அதே சமயத்தில் உன்னுடைய ஆட்சி திறமையை கண்டு நான் அதிசயப்பட்டதாலும் நான் உன்னை காணணும்னு ஆசை வந்துருச்சு, அதனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு இருதுபன்னன் வீமன் மன்னன் கிட்ட சொல்கிறாரு. சரி, அடுத்த 10 பாடல்களுடைய விளக்கத்தை நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இந்த கருத்து மற்றவங்களுக்கும் போய் சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you for all and we make the future. Bye.